ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசியல் களம் பரபரப்பா இருக்கிற இந்த சூழல்ல தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய மதுரை மாநாடு ரொம்பவே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே விக்கிரவாண்டியில நடந்த முதல் மாநாடு அரசியல் பார்வையாளர்கள் மத்தியில பெரும் கவனத்தை ஈர்த்த நிலையில தான் ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில நடைபெற இருக்கிற இந்த இரண்டாவது மாநாடு விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற முக்கிய நிகழ்வா பார்க்கப்படுது. இந்த மாநாடு அதனுடைய தாக்கம் பத்தி ஒரு விரிவான தகவலை பார்க்கலாம். விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினதுல இருந்தே அவருடைய ஒவ்வொரு அசைவுமே கவனமா கண்காணிக்கப்பட்டு வருது. மதுரை மாநாடு அவருடைய அரசியல் வியூகத்துடைய அடுத்த படிநிலையா இருக்கு. ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை மதுரையில இருந்து தான் தொடங்கினாரு அப்படிங்கிறதும் அவருடைய கட்சி மாநாடும் அங்கதான் நடந்துச்சு அப்படிங்கிறதும் இங்க குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. இதே மாதிரியான நகர்வுகளை விஜய் அவர்கள் மேற்கொள்றது அவருடைய அரசியல் பயணம் பத்தி பல யோகங்களுக்கு வழிவகுக்குது. மதுரை மாநாட்டுல பிரம்மாண்டமான கூட்டம் கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விஜய் அவர்களுடைய ரசிகர் பட்டாளம், அவருடைய கட்சியுடைய உறுப்பினர்கள், அரசியல்ல புது மாற்றத்தை எதிர்பார்க்கிற பொதுமக்கள்னு பல தரப்பினரும் இந்த மாநாட்டுல பங்கேற்பாங்க. தானாவே சேர்ற இந்த கூட்டம் விஜய் அவர்களுடைய மக்கள் செல்வாக்கு வெளிப்படுத்துற ஒரு முக்கியமான அடையாளமா அமையும். இந்த மாநாட்டுல விஜய் அவர்கள் என்ன பேச போறாரு அப்படிங்கிறது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய கட்சியுடைய எதிர்கால திட்டங்கள், தேர்தல் வியூகங்கள், முக்கிய அறிவிப்புகள் மாதிரியானது இந்த மாநாட்டுல வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தல்ல விஜய் அவர்களுடைய நிலைப்பாட்டை தெளிவா உணர்த்தும். தமிழ்நாட்டுல டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாத்து கட்சியா ஒரு புது சக்தி வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகரிச்சிருக்கு. குறிப்பா இந்த ரெண்டு கட்சிகளுடைய ஆட்சியில ஏற்பட்ட பல விமர்சனங்கள், ஊழல் குற்றச்சாட்டுகள் மாதிரியானது பலருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த அதிருப்தியை விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்க முயற்சி பண்றாரு. விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை புது மாற்றத்தை எதிர்பார்க்கிற மக்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. அவர் ஏற்கனவே ரசிகர் மன்றங்கள் மூலமா சமூக பணிகள்ல ஈடுபட்டு தன்னுடைய சமூக அக்கறையை வெளிப்படுத்தியிருக்காரு. இது இளைஞர்கள் மட்டும் இல்லாம முதல் முறை வாக்காளர்கள் மத்தியிலையும் அவருக்கு ஒரு நல்ல பெயரை உருவாக்கியிருக்கு. விஜய் அவர்களுடைய மிகப்பெரிய பலமே இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்கள் தான். சமூக வலைதளங்கள்ல அவருடைய ரசிகர்கள் அவருக்கு ஆதரவா தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு வராங்க. இது மத்த கட்சிகளுக்கு ஒரு பெரிய சவாலாவே இருக்கு. முதல் முறை வாக்காளர்கள்லாம் பாரம்பரிய அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு புதிய தலைமைக்காக காத்திருக்காங்க. விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யற வகையில அமைஞ்சிருக்கு. விஜய் அவர்கள் ஒரு நடிகராய் இருந்தாலுமே அவர் மக்கள் மத்தியில ஒரு மாற்றத்திற்கான முகமா பார்க்கப்படுறாரு. அவருடைய அரசியல் பிரவேசம் இளைஞர்கள் மத்தியில ஒரு புதிய உத்வேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்துல ரகசியமா எடுக்கப்பட்ட ஒரு புதிய கருத்து கணிப்புகள் விஜய்க்கு சாதகமா அமைஞ்சிருக்கு. இந்த கருத்து கணிப்புகளின்படி விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல 100ல இருந்து 125 தொகுதிகள்ல வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. மொத்தத்துல மதுரை மாநாடு விஜய் அவர்களுடைய அரசியல் பயணத்துல ஒரு திருப்பு முனையா அமையும் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை.
பிரம்மாண்டமான கூட்டம், விஜய் அவர்களுடைய பேச்சு மற்றும் அவர் வெளியிட இருக்கிற முக்கிய அறிவிப்புகள் அவருடைய கட்சியுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அது மட்டும் இல்லாம டிஎம்கே ஏடிஎம்கேவுக்கு எதிரான மனநிலை, முதல் முறை வாக்காளர்கள், சாதகமான கருத்து கணிப்புகள், இது எல்லாமே தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் வெற்றிக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைச்சு கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்துல ஒரு புது சகாப்தம் தொடங்கியிருக்கு அப்படிங்கிறத மதுரை மாநாடு நிரூபிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.